வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாண்டி திருச்சி நோக்கி வந்துங்கிறோம். கூடலூர் பயணம் ஒரே நாளில் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கூடலூர் சுருளி ஃபால்ஸு அப்புறம் ஸ்கூல் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. செய்யார் நோக்கி இப்போ வந்துங்கிறோம். எங்கேயும் மழை கிடையாது நண்பர்களே. நைட்டில் நல்ல பனி, பகலில் பயங்கர வெயில். ரெண்டு இடமும் இப்படி தான் இருக்குது. பகலில் நல்ல வெயில் ஒரு காட்டு காட்டுச்சு. நைட்டு பயங்கர குளிர். வண்டியிலேருந்து தண்ணியை ஒழுவ ஆரம்பிச்சிச்சு, அந்தளவுக்கு குளிருது. இதுதான் இன்றைய நிலவரம். மணப்பாறை தான் நைட்டு டிஃபன் கொடுக்கலான்ட்டு அப்படியே அந்த வேலை வண்டி பாஸ் ஆகிங்குது. திண்டுக்கல் தாண்டி வத்தலக்குண்டில் டீ பிரேக் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நன்றி வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சி நோக்கி போய்ங்கிறோம். நன்றி வணக்கம். நைட்டு பயங்கர குளிர்னா அங்கே. ஐயோ, எங்களுக்கு பயங்கர குளிர் கேளுங்க. பெட்ஷீட்டு போய் திரும்ப முடி.